2012ஆம் ஆண்டு மிஸ்கின் இயக்கத்தில் வெளியான முகமூடி படத்தில் ஹீரோயினாக அறிமுகமானவர்தான் பூஜா ஹெக்டே. இந்த படத்தில் ஜீவாவிற்கு ஜோடியாக நடித்திருந்தார். இவர் நடித்த முதலாவது படமே பிளாப் ஆனது. இதனால் தமிழ் சினிமாவே வேண்டாம் என பாலிவுட் பக்கம் திரும்பியுள்ளார். பாலிவுட்டில் ராசியான ஹீரோயினியாக வலம் வந்தார் பூஜா ஹெக்டே. அதன் பின்னர் சுமார் 10 ஆண்டுகள் கழித்து பூஜாவை மீண்டும் ஹாலிவுட்டிற்கு அழைத்தார் நெல்சன். அதுவும் விஜய்க்கு ஜோடியாக பீஸ்ட் படத்தில் நடித்தார். இந்த படமும் படுதோல்வியை சந்தித்தது. இந்த படத்தின் தோல்விக்கு பிறகு 2 ஆண்டுகள் தலை காட்டாமல் இருந்த பூஜா மீண்டும் விஜயுடன் தளபதி 69வது படத்தில் நடிப்பதற்கு கமிட் ஆகி இருக்கின்றார். அதே போல கார்த்திக் சுப்ராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் படத்திலும் நடிப்பதற்கு ஒப்பந்தமாகியுள்ளார். இந்த நிலையில் தற்போது பூஜா ஹெக்டே தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தின் ஸ்டோரியில் வெளியிட்டுள்ள புகைப்படம் ஒன்று வைரலாகி வருகின்றது. அதில் 2024ஆம் ஆண்டிற்கான கடைசி புகைப்படம் என தளபதி விஜயுடன் இருக்கும் போட்டோவை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் அதில் இருவரின் கால்கள் மட்டுமே தெரியுமாறு போட்டோவை எடுத்துள்ளார். சுமார் நள்ளிரவு 12:20 அவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படம் தற்போது வைரலாகி வருகின்றது. இதேவேளை குறித்த புகைப்படத்தில் உள்ள ஷூவை பார்த்து ரசிகர்கள் இது தளபதி விஜயின் ஷூதானே, ஏற்கனவே அவர் த்ரிஷாவுடன் சென்ற புகைப்படம் சமீபத்தில் சர்ச்சைக்கு உள்ளாகி இருந்தது என கமெண்ட் பண்ணி வருகின்றார்கள்.